எப்போதும் வெற்றியை பற்றிய சிந்தனை மட்டுமே வெற்றியை கொடுக்கும் என நீட் தேர்வு பயிற்சி வகுப்பு நிறைவு விழாவில் கலந்து கொண்ட முகமது ரப்பி மாணவ மாணவிகளிடையே பேசினார் கோவை காந்திபுர பகுதியில் உள்ள புத்தா ஐஏஎஸ் அகாடமி மற்றும் எல் சி குருசாமி கல்வி மையம் ஆகியோர் இணைந்து பொருளாதாரத்தில் நலைவடைந்த மாணவர்களுக்கு மருத்துவ நுழைவுத் தேர்வு நீட் பயிற்சி வகுப்புகளை இலவசமாக நடத்தி வருகின்றனர் இந்நிலையில் இந்த கல்வியாண்டில் இருபத்தி ஏழு மாணவ மாணவிகள் நீட் தேர்வு பயிற்சி வகுப்புகளை நிறைவு செய்தனர் இதற்கான நிறைவு விழா காந்தி காந்திபுரம் புத்தா ஐஏஎஸ் அகாடமி அரங்கில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அடைப்பாளராக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி கலந்து கொண்டு பேசினார் அப்போது பேசிய அவர் மாணவ மாணவிகள் தாங்கள் வெற்றி பெற்று வாழ்வில் ஒரு நிலையை அடையும் பொழுது மற்றவர்களுக்கு ஒரு ஏனையாக இருந்து கீழே இருப்பவர்களை உயர்த்த வேண்டும் என்றார் எப்போதும் வெற்றியை பற்றி சிந்தனை மட்டும் வெற்றியை கொடுக்கும் என தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் அகாடமியில் இலவச பயிற்சி வகுப்புகளை எடுத்து வரும் ஆசிரியர்கள் ஐயனா சுதார் மூர்த்தி தமிழரசு ஆகியோர் சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் முன்னதாக ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் தேர்வுக்கு செல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் மற்றும் தேர்வு தயார் செய்யும் முறைகள் குறித்து எடுத்து கோரினார் விழாவில் மத்திய மாநில எஸ் சி எஸ்டி அரசு ஊழியர் கூட்டமைப்பின் மாவட்ட செயலாளர் மணிமாறன் பயிற்சி மைய ஒருங்கிணைப்பாளர்கள் ரங்கநாதன் சந்திரசேகர் வினோத் சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர் சாப்போங்க நம்ம இந்த ஜங்க் ஃபுட் சாப்பிட வேண்டாம் ஆயிலி ஃபுட் ஒன் வீக் சாப்பிட வேண்டாம் வெளியில் சாப்பிட வேண்டாம் வாங்கிட்டா சொல்லலாம் பார்த்து அதையும் எதை தான் சொல்கிறேன்னு தெரியல பட் எல்லாமே கவர் பண்ணிட்டேன் மேடம் வந்து எல்லாமே கற்று ஸோ அது புதுசெல்லாம் ட்ரை பண்ண வேண்டாம் ட்ரை பண்ண வேண்டாம் அதே என்னோட உங்களால் முடியாத அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியாது ஏன்னா என்னைக்குமே எக்ஸாம் வந்துட்டு உங்களுக்கு தான் படுத்துடைய கருத்துக்கள் நான் எப்படி பாப்பத்தி மூணு வருஷமும் அரசியல் இருக்கேன் இந்த மாதிரி டீச்சரே எனக்கு அன்றைக்கி என்னன்னா நம்மளுடைய படிச்சு பாபா சார் அப்படியே வந்து சரியாக கருத்துக்களை எவ்வளோ தெளிவாக அவங்க பிள்ளைகளுக்கு சொன்னாங்கன்னா எனக்கு தெரியாது நான் உங்களை தன் பிள்ளை போன்று நினைத்து உங்களை தன் நலனாக நினைத்து ஒரு அவங்க இறைவனை பற்றி நல்லா சொல்லுவேன் இறைவனே உங்களிடத்தில் வந்து நீங்கள் ஆகாசு எந்த என்று சொல்ல இந்த ஒரு கருத்துக்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பே கிடையாது நான் நிறைய சொல்றேன் எனவே புத்தா நீட் பயிற்சி அரங்கம் கடந்த மாதம் இது நான் நடந்திருந்தேன் இந்த பயிற்சி பெற்று நீங்கள் வந்து இப்போ வந்து இப்போ ஐபிஎல் மேட்ச் நடக்குது எல்லா மேட்ச் எல்லா ஸ்டேட் ஜெயிச்சுட்டு ஒரு ஃபைனலுக்கு வந்துட்டீங்க அந்த ஃபைனலில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க எல்லோரும் சொன்னாங்க பயந்துடாதீங்க பயந்துடாதீங்க இப்படியே எல்லோரும் நானும் சொன்னால் நீங்களும் பயந்துருக்கீங்க எல்லாருமே வந்து என்னென்னா பதட்டம் பயப்படாதீங்க பயப்படாதீங்க அப்படின்னா சொன்னால் அப்படியே நானும் வந்து நான் வந்து நீங்கள் எல்லாம் படிச்சிருக்கீங்க நல்லா எவ்வளோ சிறப்பாக வந்து ரங்கநாதன் சார் வந்து இது மிக எடுத்து ஒரு மாசமும் ஒன்றரை மாசம் எடுத்து இதெல்லாம் பண்ணணும் நம்மளுடைய மக்கள் வந்து நம்மளுடைய குழந்தைகள் வந்து மிகுந்த நிலைக்கு வரணுங்கிற காரணம் ரங்கநாதன் சார் மணிமாறன் சார் அதே மாதிரி சந்தூர் சார் எல்லாம் வந்து இதை பண்ணாங்க நீங்க வந்து சிட்டி முனிசிபல் இருக்க கார்பரேஷன் ஸ்கூலோட ஐயனார் வந்திருக்காரு மதுரையில இருந்து ஐயன் வந்த மாதிரி நினைச்சுக்கோங்க மேடம் வந்து இவங்க எல்லாம் வந்து படிச்சவங்க இவங்க பாத்தியா இருக்கு இவங்க எல்லாம் எவ்வளவு உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமா எப்படி நான் மலைச்சு போயிட்டு அவங்க சொல்லும் போது ஒரு நீட் பயிற்சிக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்குமா இந்த மாத்தோம் இந்த மாதிரி கேள்வி படிக்கிறது தான் அது சுடிதார்ல வந்து துப்பட்டா போடக்கூடாதுங்கிறாங்க இந்த குடுங்கை விற்கணுங்கிறாங்க இதுனா இப்போ வந்து அப்ப நாடு நம்ம எப்படி போயிட்டு இருக்கோம் அதுல நீங்க வந்து வெற்றி பெற்றுட்டு நம்ம வந்து எப்படின்னா நாம வெற்றி பெற்றுவோம் பதினாறு பேர் இங்க பயிற்சி பெற்றுட்டீங்க பதினாறு பேர் நம்ம டாக்டர் அதுல கருத்து எனக்கு இல்லை சந்தேகம் உங்க இல்லை ஓகே நீங்க வந்து உருவாகிட்டீங்கன்னா நீங்களும் பத்து லட்சுமி மகாலட்சுமி லட்சுமியே வந்து நீங்க டாக்டர் ஆகிட்டீங்கன்னா இனி ரெண்டு பேருக்கு உருவாக்குவோம் அப்படிங்கிற எண்ணம் தான் நம்ம நம்மளுக்கு கீழே எத்தனை சம்பவம் வந்து நம்மளுக்கு எனக்கு உணவு இல்லாமல் ஒருத்தர் வந்திருப்பாரு கல்வி இல்லாமல் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்திருப்பாரு நம்ம அந்த இடத்துக்கு நாம எப்படி இரு அவங்க எப்படி இருந்தாங்களா அவங்க ஒரு ஸ்டேஜ் வரும்போது அவங்களை கொண்டு போய் உயரத்துல நாம வைக்கணும் இதுதான் நம்மளுக்கு வெற்றிக்கு இப்படி கட்டு நான் எப்போ எழுந்துட்டீங்களா நான் வந்து இப்போ இந்த வெயில் காலத்தில் நான் வந்து காலையில் என்ன எழுந்திரிக்கிறேன் மூணு மணிக்கு எடுத்துக்கலாம் என்னோட வெற்றி கார்டுமே மூணு மணிக்கு சில டைம் வந்து கலைஞர் இருக்கா இல்லையா கலைஞர் மாதிரி இந்தியாவில் ஒரு அறிவாரிய டாக்டர் கலைஞர் கலைஞர் தெரியுமா முன்னாள் முதலமைச்சர் அவர் எத்தனை மணிக்கு எழுதிப்பா தெரியுமா த்ரீ த்ரீ தேர்ட்டி கற்றுப்பா எழுந்துருச்சு அவரெல்லாம் படிக்கவே உயர்ந்தல் இங்க வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வந்தவங்க எல்லாமே அதிகாலை அதிக நேரத்தில் எதிர்த்தவங்க அவங்க வந்து அப்பதான் வந்து நம்மளுக்கு வந்து அப்ப வந்து இறைவன் கிட்ட நாம வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவன் கிட்ட நம்ம வந்து கேட்கிறோம் அப்படின்னா நான் வந்து மத்தவங்கக்காக கேட்கறது நான் முதலே சொல்லிட்டேன் நம்ம எனக்காக கேட்கறதில்லை முதல்ல எனக்காக கேட்க மாட்டேன் எப்பவுமே இறைவன் கிட்ட மத்தவங்க இங்க வந்து சாமி இருக்கிறவங்களும் இருப்பாங்க சாமி இல்லைன்னு சொன்னவங்க இருப்பாங்க நான் எனக்கு இறைவன் கிட்ட கேக்கறது மத்தவங்களுக்காக தான் கேட்பேன் எனக்காக நான் எதையுமே கேட்கணும் மற்றவங்களுக்காக கேட்கும் போது எனக்கு என்னங்கிறது இறைவன் வந்து நிர்ணயம் பண்ணி கொடுத்தேன் புரியலீங்களா அப்போ வந்து நம்ம வந்து நீங்க எல்லாம் வெற்றி அடைஞ்சிருப்பீங்க பதினாறு பேர் டான்ஸ் அடிஞ்சிருப்பீங்க நானும் நீங்க பயதுக்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன் நீங்க பயப்பட மாட்டீங்க எல்லாம் பதம் தெரியுது நீங்க வெற்றி பெறணும் அதே மாதிரி இந்த பயிற்சி மையத்துல இனியும் அடுத்த வருஷத்துல இருந்து இனியும் வந்து நிறைய மாணவர்களை வந்து இங்கிருந்து உருவாக்கணும் நீங்களும் உயர்ந்த நிலைக்கு வந்துடுவீங்க நீங்களும் உருவாக்குறது நம்மளுடைய வாழ்க்கை வந்து வாழ்க்கைங்கிறது மட்டும்தான் இருக்கிறவங்க போய் போட்டோம் சொல்லிட்டீங்களா நம்ம கல்வி வந்து உறவினர்கள் வந்து வசதி இல்லாமல் இருக்கும் அவங்கள உயர்த்தி விடணும் என்னங்க நண்பர்களுக்குள்ள வந்து வசதி இருக்காம இருக்கும் அவங்கள உயர்த்தி இருக்குது அது மாதிரி இப்ப இந்த இவங்க நடத்திட்டு இருக்காங்க சார் எல்லாம் எப்படி எவ்வளவு சிரமப்பட்டு ஒவ்வொரு இடத்துல வந்து அவர் கேட்டு இந்த மாதிரி நாங்கள் நடத்துறோம் அப்படின்ற எவ்வளவோ உதவி வந்து நம்மகிட்ட உதவி கேட்டதே இல்லை அவர் அப்போ ஏதாவது செஞ்சிருப்பாரு பாருங்க அவர் வந்து ரிட்டைர்ட் ஆகி வீட்டுல இருக்கிற டைம்ல நம்ம ஒரு பத்து பேர்த்த உருவாக்கணுங்கிறார்கள் பாத்தீங்களா அதுதான் உயர்ந்து மாதிரி நீங்க வந்து நீங்களும் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் உங்களுடைய சொந்தங்களும் வரணும் உங்களுடைய நண்பர்கள் வரணும் இன்றைக்கு வந்து கல்விதான் நம்ம உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவோம் அது உங்களுடைய கல்வி உங்களுடைய நீங்க படிக்கிற கல்வி இருக்கியா நீங்கள் நீட் பயிற்சி பண்ணுறீங்க டாக்டர் எவ்வளோ பெரிய சேவை இருந்தால் பணம் நம்ம சம்பாதிக்கணும் பணம் வந்து ஒரு பாட்டு தான் சேவைங்கிறது தான் வந்து முக்கியம் அந்த சேவையில் நீங்கள் சேவை மனப்பான்மையோடு செய்யுங்க பயப்படாதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் நீங்கள் பயப்பட மாட்டீங்க எல்லாரும் வயதுக்காரிங்க பதட்டமடையாதீங்க பதட்டமணியாக போங்க கேஷ்ஃபுல்லாக போங்க இன்னைக்கு இல்லை நாளைக்கு அழைப்பு ஜெயிக்கொள் முடிவு பண்ணியாச்சு ஜெய்கோன் முடிவு வச்சு நாம தான் ஜெயிக்கிறோம் நாம மட்டும்தான் ஜெயிக்கிறோம் அரசியல் மாதிரி சொல்லுவாரு அது மாதிரி ஜெயிக்கோன் இன்னைக்கு இல்லைன்னா நாம ஜெயிச்சுருவோம் ஜெயிக்கோன்னு என்னன்னு வந்துட்டாலே எண்ணங்கள் தான் முழுக்கப்படுத்திக்க எண்ணம் இருக்கு இல்லையா நான் பாஸ் ஆகிடுவேன் நான் பாஸ் ஆயிடுவேன் பாஸ் ஆகிடுவேன் அப்படின்னு நீங்க எழுதாம பாஸ் ஆக முடியாது எழுதிட்டு நான் வந்து ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்னு ஜெயிச்சிருவேன் இதுதான் வாழ்க்கை வந்து என்ன அந்த உயரத்தை தொட முடியாதுன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் பொய் நாம தொற்றுவோம்னு நினைச்சோம்னா தொற்று

क्या पाकलंस सर नहीं नहीं सो पर... तो रहे हैं थैंक यू सर सर कृपा आई रिक्वेस्ट करती हूं सभी को प्रेजेंट गिफ्ट करा कर सर अद नेक्स्ट मूर्ति थैंक यू வீடியோ முடிச்சு ஃபோட்டோ